இதோ உங்கள் மத்தியிலே கையை மட்டும் காட்டிட்டு இதோ உங்கள் அண்ணன் மன்சூர்.
கொண்ட கட்டிக்கிறோம் குடி.
இது உங்கள் மத்தியிலே மன்சூர் அலிகான் அவர்கள் வந்திருக்கிறார். பலாப்பழ சின்னத்திலே வாக்குகளை கேட்டு திரைப்பட நடிகர் அண்ணன் மன்சூர் அலிகான் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் சின்னமா பலாப்பழம், பலாப்பழம் சின்னத்திலே வாக்கு.
என்ன பாபா?
இதோ உங்கள் மத்தியிலே பலாப்பழம்.
பேசவே விட மாட்டேன். கூலிங் கிளாஸ் ஏன் போட்டிருக்கேன்னா, அப்படியே வெயில் ரொம்ப ஆயிடுச்சுன்னா ஒரு குடம் தண்ணி எடுத்து மேல ஊத்தி விட்டுருவோம். அப்படியே நெய் எடுத்து அப்படியே அடிச்சு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப விற்கிற நெய்யில எல்லாம் கலப்படம் எல்லாம். மாடு எல்லாம் விற்கி, கவலைப்படாதீங்க. கோமாதா என் குலமாதா. இந்த மாதிரி கண்ணுக்குட்டி எவ்வளவு அழகா இருக்குன்னு. இவ்வளவுதான் விற்கிறீங்களேன்னு எனக்கு கவலையா இருக்கு. ஒருத்தங்க வாங்குவாங்க, இன்னொருத்தங்க விற்பாங்க, விற்றுட்டு போய் மறுபடியும் அப்படிதான் பெருக்கும், இனப்பெருக்கும். அதனால ரொம்ப அற்புதமான மாட்டு சந்தை, கோழி சந்தை, பொய்கை மாட்டு சந்தையிலே மாடு விற்று கொண்டிருக்கும். வாங்கி பழத்துக்கு போட்டு என்னையும் உங்க வீட்டு மாடு மாதிரி வச்சுக்கோங்க. நான் மாடு மாதிரி உழைப்பேன் இல்லையா? நான் மாடு மாதிரி உழைப்பேன். என்னையும் கூட்டு வந்து அடுத்த சந்தையில கழுத்துல கயிறை போட்டு இங்க வச்சுக்கோங்க, சரியா? ஏரியா விட்டு நான் போக மாட்டேன். இங்க வந்துட்டேன்னா நானே 100 மாடை கொண்டாந்து விற்பேன், வாங்குவேன். இந்த கண்ணுக்குட்டி கழியுதுப்பா, பால் அதிகமா குடிச்சிருச்சா? பாரு பாரு பாரு, பால் ரொம்ப விட்டாலும் கழியும். எத்தனை மாசம்? ஒரு மாசமா? எத்தனை நாள்? ஒரு மாசம் கண்ணுக்குட்டி. சரியா இருக்கு, சரியா இருக்கு. பொண்ணா ஆனா? ஆகா, கோமாதா கோமாதா. நன்றி நன்றி. தூக்குப்பா வெளியே. எடப்பாடி என்ன போட்டா? என்ன போட்டா? இந்த பாரு, நான் தான் நான் தான் நான் தான் மாப்பிள்ள, நான் தான் உங்க தொகுதிக்கு வேலைக்காரன், உங்கள் அன்பின் அடிமை. உங்களுக்கு ஒரு நல்ல வேலைக்காரன் வேணும்னா என்ன தேர்ந்தெடுங்க. இந்த நாய்க்கு போட்டீங்கன்னா நல்லா குழம்பு, இந்த கழுதைக்கு போட்டீங்கன்னா நல்லா சோப்பேன், இந்த மாட்டுக்கு போட்டீங்கன்னா நல்லா பால் கொடுப்பேன். அப்புறம் நல்ல மனுஷன், அமெரிக்காவில் திமுக, அவர் நல்லா இருக்கட்டும். அமெரிக்காவில படிச்சுட்டு வந்து இங்க ஓட்டு கேட்கிறேன். 5 வருஷம் இருந்தார்ல, ஒன்னும் புடுங்கல. போய் அப்பா சொத்து சாப்பிட்டுக்கிட்டு உட்கார வேண்டியது இல்லையா? இங்க பார், நான் தான் வரேன், உங்களுக்கு வேலைக்காரன் நான் வரேன். என் சட்டையை பிடிச்சி நீங்க கேள்வி கேட்கலாம். நான் வெளியே சுத்துறேன் இல்ல, மாடுகளா போடுவோம், தென்னை மரங்களா நட்டு வைப்போம். 10 கோடி தென்னை மரங்களை நடலாம். மாட்டை எல்லாம் மாட்டு சொல்லுவோம், யார் வேணாலும் வா. அதை சுத்தி 50 மாடு வளரு, நல்லா வளர்க்கலாம். பட்டுமா?
சினிமால நான் இனிமேல் நடிக்க மாட்டேன். நான் சொல்லிட்டு வந்தேன். இல்ல இல்ல, வெறுத்து போச்சு, வெறுத்து போச்சு, போதும். என் இளமை காலங்கள் எல்லாம் தொலைச்சாச்சு. இனிமேல் எங்க நான் போய் கற்பழிக்கிறது? கருப்பத்தான் அடிக்கணும். வேணாம். எத்தனை தடவை
போடுங்க போடுங்க, லைட்டா கொஞ்சம் வால்யூம் வச்சு விடுங்க. அன்பார்ந்த பெரியவர்களே, இவர் பாத்தீங்கன்னா இந்த கேப்டன் பிரபாகரன் நம்ம ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சுட்டோம்னா நீங்க மெட்ராஸ்ல போய் நடிப்பீங்களா, இல்ல இந்த மக்களுக்கே நல்லது செய்வீங்களா? வீரபத்ரா சொல்லுங்க.
விஜயகாந்த் வாய்ஸ்ல கேட்டாதான்.
ஏய் வீரபத்ரா, நீ வந்து சினிமாவில இத்தனை வருஷம் நடிச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து வேலூர் தொகுதியில எம்பிக்கு நிக்கிறீங்க. ஒருவேளை மத்த கட்சிக்காரங்க மாதிரி கோடி கோடியா பணத்தை சம்பாரிச்சுட்டு
ஒரு மாடு ரெண்டு பீச்சாச்சு. அந்த பக்கம் பிஜேபியா, இந்த பக்கம் ஏடிஎம்கேவா, நடுவுல ரெண்டு காலை வச்சுக்கிட்டு ஒண்ணு வருது பாஜக. எத்தனை பீஸாவான்னு எனக்கு தெரியும். ஏன்னா இந்த தொகுதியில நான் தான் மாப்பிள்ள, எல்லாம் தோப்புல. ஏமா நான் வருவேன் சரியா? மோடி வாயிலேயே வர சொல்றேன். சகோதரி தொகுதியில 5 லட்சம் பேருக்காவது 1 லட்சம் 2 லட்சம் வட்டி இல்லாத கடன் கொடுத்தேன். என்னப்பா சொல்றது? புரியுற மாதிரி நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? வேலை வாய்ப்பு உருவாக்கணும். சுத்தி பாலாறு சுத்தி குளம் கட்டி ஏறி வெட்டுவேன். போயிட்டு வரேன், நிறைய இடத்துக்கு போகணும். எல்லாத்துக்கும் எடுத்து சொல்லுங்க. ஏன் ஒரு சோகமா இருக்கீங்க? பாய் அப்படியே அம்மாடி போ, தூக்கு தூக்கு. எல்லாரும் மாடு இருக்கீங்க, கவலைப்படாதீங்க. சரியா? ஜாலியா இருக்கலாம். சரியா? எல்லாம் பாய் பாய்.
10 ரூபாய் இன்னைக்கு வார சந்தை, 10 ரூபாய் சம்பாதிக்கணும். நம்மளும் ஓடிட்டியா போய் வாங்க முடியும். இதே உங்கள் மத்தியிலே மன்சூர் அலிகான் அவர்கள் வந்திருக்கிறார். அன்பிற்குரிய பொய்கை வார சந்தைக்கு வந்தீங்களே, ஏன் இப்போ எதுவுமே செய்யல? சட்டையை பிடிச்சு கேட்கலாம். மன்சூரே இல்லப்பா, அந்த உரிமை உங்களுக்கு. நீங்க மத்த மந்திரிகளை மத்த மனுஷன் நீங்க போய் தொட முடியுமா? ஒரு அமைச்சரை வார்டு கவுன்சிலரை போய் பார்க்க முடியுமா? முடியாது. ஆனால் வேலைக்காரனாக கிடைத்திருக்கிறார், நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சின்னத்தில் வாக்கு கேட்டு நடிகர் மன்சூர் அலிகான் வந்திருக்கிறார். எப்ப பாப்பா, எப்படிப்பா முன்னாடி யாரு இருக்கா? வளர
வந்தேன். இதான் நம்ம ஏசி ஏசி சண்முகம் மாதிரி நம்ம எல்லாம் பணக்காரன் இல்லை. ஏ இங்க பாரு கோழி, அந்த கோழிக்கு பாரு, இந்த கண்ணை இவங்க மேல சிலை மேல கவர் போட்ட மாதிரி போட்டு வச்சிருக்காங்க பாரு. குத்திடுவோம் போல இல்ல. செம்ம டேஞ்சரான ஆளு. தொகுதி தான் என் வீடு. இங்கே தான் கடைசி வரைக்கும் இருப்பேன். Thank you.
வீடு சத்து.